வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4710 4 wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 2016 மாடல், 47 HP வரும். 3100 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4 wheel drive shuttle shift ஆப்ஷனோட இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 35% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. TN 49 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4710 4 wheel drive tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.